செஞ்சுட்டு கடன் செஞ்சுட்டு அந்த கடனால் வீட்டில் அசிங்கப்பட்டு அப்புறம் திருப்பி அதே பொண்ணு உங்கள் வீட்டில் வந்து உட்காரும். அப்பா கடத்தில் அசிங்கப்பட்டார், எனக்கு மாப்பிள்ளை அசிங்கமாக இருக்குது, அந்த எவ்வளவோ கொலாப்ஸ் பிரச்சனைலாம் வரும். ஆனால் அந்த கடனே வாங்காமல் என்கிட்ட இவ்வளோதாங்க இருக்குது, 5 சவரம் தான், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், என்ன இருக்கோ என்கிட்ட இதுதான் இருக்குது, இதில் உங்களால் கால் பண்ணி போக முடியுதா அந்த மாதிரி நபருக்காக பார்த்து பொண்ணும் ஆணும் திருமணம் பண்ணுங்கள். இந்த வெட்டி பந்தாக்கு கடன் வாங்கி செஞ்சிடலாம், நம்ம சம்பாரித்து கொடுத்துக்கலாம், கடன் அடைச்சிக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்கன்னா மனுஷன் சூழ்நிலை ஒரே மாதிரி எல்லா நேரமும் இருக்காது. அதே மாதிரி யாரும் பிறக்கும்போது கெட்டவனாக பிறக்கிறது இல்லை. அதே மாதிரி எவனும் சொன்னால் சொல்கிறது கடனாலையும் பிறக்கிறது இல்லை. நம்மள தான் எல்லாமே ஏற்படுத்திக்கிறோம். கெட்டவனாக மாறுறதும் சந்தர்ப்ப சூழ்நிலை தான், கடனாலையும் ஆகிறதும் சந்தர்ப்ப சூழ்நிலை தான். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படாதீங்க. தயவு செஞ்சு எந்த ஒரு விஷயம் பண்ணுமோ கையில் என்ன இருக்கோ அதை வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். இப்போ அதுக்கு மீறியும் கடனில் நான் பாதிக்கப்பட்டுட்டேன் பை, இப்போ நான் போய் பண்ணுறது அப்போ பண்ணிட்டேன் பை, இப்போ தான் உங்கள் வீடியோ பார்க்குறேன், இல்லை இப்போ தான் வாழ்க்கையை நான் புரிஞ்சிக்கிறேன், இதுக்கப்புறம் நான் எப்படி போய் மீண்டு வருதுன்னா அதுக்காக தான் முன்னோர்கள் விட்டுட்டு போன ஒரு முகூர்த்தம் தான் அந்த மைத்திரி முகூர்த்தம் சொல்கிறது.